அதிகமான அன்பு இருந்தால் அன்பானவர்களுக்கு தொல்லை கொடுக்கத்தான் தோணும். அதுதான் காதல். வார்த்தைகளின் எல்லைகளை பொறுத்தே உறவுகளின் ஆயுட்காலமும் அதிகரிக்கும். எல்லோரிடமும் அளவோடு பேச வேண்டும். அளவில்லாமல் பேசினால் அவதிப்பட வேண்டியதுதான். உண்மையான அன்பு உடைபடுகிறது என்றால் உங்களை எவரும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். அன்பு அதிகமாக இருக்கும் இடத்தில்தான் காரணமே இல்லாமல் பல சண்டைகள் வரும். எந்த காரணமும் இல்லாமல் தோன்றும் அன்பிற்கு பாசம் அதிகம். அன்பு இல்லாத இடங்களில் நாம் செய்யும் அனைத்துமே குறைகளாகத்தான் தெரியும். வெறுக்கும் போது விரும்புவதுதான் பாசம். ஆனால் அவர்களுடைய செயல் நாமே அவர்களை வெறுப்பது போல் ஆகிவிடும்.